கணேச சரணம் சரணம் கணேசா. ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி நடக்க போறது. மே மாசம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை 18, தமிழுக்கு குரோதி வருஷத்திலே சித்திரை மாதம் 18ஆம் நாளும், ஆங்கிலத்திலே 2024ஆம் வருஷம் மே மாசம் 1ஆம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்க போறது. gurubagavan மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இது பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரு விசேஷம்னா, பொருளாதார நிலைமைகளை தீர்மானிக்கக்கூடியது குரு பெயர்ச்சி தான். தங்கம், வெள்ளி போன்றவற்றுடைய விலையை நிர்ணயம் செய்வது, நம்முடைய அந்நிய செலாவணி விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்வது, ஒருவருடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குமா, பாதிப்புகளை தருமா, எப்படி நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகளை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது, குடும்பத்து பெரியவர்களுடைய உடல்நிலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய நட்பு, திருமணம் ஆகும் காலம், வாழ்க்கையுடைய வசதிகள், உயர்கல்விக்கான யோகம் என்று பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய அவசியம். gurubagavan வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி அடைகிறார். அதனால்தான் அந்த குரு பெயர்ச்சிக்கு அவ்வளவு மகிமை. சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை. gurubagavan வருடந்தோறும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சிங்கிறது பல மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்றது அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்பு. இன்னொரு விஷயம், gurubagavan மேல எல்லாருக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஐயா குரு வராரியா, நம்ம வாழ்க்கை சூப்பராயிரும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை. குரு பெயர்ச்சிங்கும் போது எல்லாருமே சந்தோஷமா காத்திருக்கக்கூடிய அர்த்தம் அதுதான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, குரோதி வருஷம். பேரை கேட்டோன்னு நடுங்கி போறோம்ல நம்ம, என்னையா குரோதிங்கிறான், ஏதாவது குரோதம் வந்துருமா அப்படின்னு பயப்படுறோம் பாருங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்களை நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா gurubagavan தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள். அவர் மட்டும் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்து இப்ப கோச்சாரத்திலேயும் ஒரு நல்ல தொடர்பை பெற்றுறாரு வச்சுக்கிடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். அப்படி என்ன இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரங்களுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக எல்லோரும் செய்ய வேண்டியது மே மாதம் 1ஆம் தேதி நிறைய தான தர்மம் பண்ணுங்க, பசுக்களுக்கு உணவிடுங்கள், வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவிடுங்கள். அப்படி எல்லா உயிரையும் மதிக்க கத்துக்கோங்க. பண்ணக்கூடிய தான தர்மங்கள் உங்களை காப்பாற்று. குரு பெயர்ச்சியுடைய இன்னொரு காரணம் மிக விசேஷம் கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கும் இந்த குருபலன் தான் பார்க்கிறோம், புத்திர பாக்கியத்துக்கும் உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகத்தை தான் பார்க்கிறோம். ஆக gurubagavan ரொம்ப மேன்மையுடையவர். அவர் நமக்கு ஒரு நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டார்னா வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போயிடுவார் ஐயா. அவர் பார்வைப்பட்டாலே போதும். ஒரு நல்லவங்க பார்வைப்பட்டா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைப்பட்டா நாம ஜெயிச்சிட முடியும். அப்ப நம்ம ராசிக்கு என்னையா பலன் வரப்போகுது? நம்ம ராசியில நிறைய பேர் கஷ்டமும் பட்டிருக்காங்க, நஷ்டமும் பட்டிருக்காங்க. சில ஜோசியர் சொல்றாங்க லாபமா வாழ்க்கை இருந்திருக்கியா உங்க ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, நான் இன்னும் லாபத்தை பார்க்கலையே, என் வாழ்க்கையில எப்பதான் லாபம் வரும் அப்படின்னு காத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சின்னு சொல்றதா என்னுடைய நோக்கம். நீங்க நல்ல தங்கம் வாங்குவீங்களா, உங்க பொருளாதார மேன்மை அடையுமான்னு எல்லாமே இப்ப தெரிஞ்சிடும் இல்ல, அதுக்காகத்தான் நீங்க காத்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லா விடைகளையும் தரப்போகுது இந்த குரு பயிற்சிக ராசிக்காரங்க காலபுருஷ தத்துவத்தோடைய 8வது ராசி பாருங்க, விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரங்களே அவர் கட்டிக்கிட்டவங்க என்ன சொல்றாங்க, ஐயா ரொம்ப கல்லுளி மங்கன் மாதிரி இருக்காரு ஐயா, அவர் வாய் திறந்து எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, அவர் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காருங்கிறாங்க. அதெல்லாம் சரி, ஆனா மிகப்பெரிய அறிவாளி, வாழ்க்கையை ரொம்ப அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அறிவாளிகள்ல விருச்சிக ராசிக்காரங்க. இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பொன்னான நேரம் வருது பாருங்க. கடந்த ஒரு வருஷமா நிறைய அல்லல் பட்டாச்சு. விருச்சிக ராசிக்காரங்க படாத கஷ்டம் கிடையாது. ஹெல்த் ரீதியா பல ப்ராப்ளம், வேலை ரீதியா பிரச்சனை, வீட்டிலே பெத்த மகன் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு கடுமையான சூழ்நிலை விருச்சிக ராசிக்கு இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு சிலருக்கு உடம்பு படுத்திருச்சு ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கு பாருங்க. ஒரு நல்ல பயிற்சியை யாருக்கு அமையுதுன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையுது. குருவுடைய நேர் பார்வை, ஏழாம் பார்வை, நேர் பார்வை அப்படியே விருச்சிக ராசி மேல விழுது. இது அப்படி துவண்டு விழுந்தவங்களை தூக்கி நிறுத்தக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். வாழ்க்கையில எவ்வளவோ கடன், கவலை, மனசு கஷ்டம் அப்படின்னு துவண்டு கிடந்திருப்பாங்க பாருங்க. அவங்களுக்கு உற்சாகம் ஊட்டி வாழ்க்கையை நல்ல விதமா நடத்தக்கூடிய gurubagavan.
குரு பகவானுடைய பார்வை நீங்க இழந்திருந்த கௌரவத்தை கொண்டு வந்து கொடுக்க போகுது, பட்டம் பதவிகளை கொண்டு வந்து கொடுக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பலருக்கு இப்ப குழந்தை பாக்கியம் அமையுமையா? விருச்சிக ராசிக்காரங்க குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு, உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்தவராக இருந்தாலும் சரி, இப்போ நல்ல செய்தி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் குறித்து நல்ல செய்தி வரப்போகுது. ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் சிலருக்கு கடுமையா உழைச்சிங்க, தூக்கமின்றி தவிச்சிங்க, அந்த கடுமையான உழைப்பு, அந்த உழைப்புக்கு ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு ஒரு நல்ல ரெகக்னைசேஷன் இப்ப கிடைக்க போகுது. இன்னும் ஒருபடி உங்களுக்கு அதிகமா தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொன்னா, gurubagavan 7ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு பாருங்க. guru palan வந்தாச்சு, கெட்டி மேளம் முழங்க போகுது, கல்யாணம் கூடி வரப்போகுது. ரொம்ப நல்லா இருக்கு இந்த நேரம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் கல்யாண தடை இருந்துச்சோ, நல்ல வார்த்தையை கேட்டுக்கிடுங்க, கல்யாண தடை இருந்துச்சோ அந்த தடை விலகி இப்ப கல்யாணம் கூடி வருது. ரொம்ப நல்ல நேரமா இருக்கு. சிலருக்கு நல்ல நட்புகள் அமையுது. சரியா ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்காது பலருக்கு, அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்துல நல்ல நட்பு அமையுது. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து மாறுபாட்டோட தவிச்சவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அந்யோன்யம் உருவாயிரும். உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு வேலை பார்க்குற இடத்துல என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ அது நிவர்த்தி ஆயிரும். அவருக்கு இருந்த ஹெல்த் ப்ராப்ளம் நிவர்த்தி ஆயிடும். எவ்வளவு நல்ல விஷயம் பாருங்க. உங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டுரும். இப்ப மிக முக்கியமா gurubagavan யாரு? புத்திரகாரகன். உங்களுக்கு அவர் யாரு? 2 5க்கு அதிபதி. காசையும் கொடுக்கிறவர் அவர் தான், உங்க பிள்ளைகளை பத்தியும் சொல்றவர் அவர் தான். அவர் 6ஆம் இடத்துல இருக்கும்போது பெத்த பிள்ளைகள் உங்களுக்கு எதிரி மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஏன் இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, எந்த பிறவியில என்ன பாவம் செய்தோம், நமக்கும் பிள்ளைகளுக்கு இடையில ஒத்து போகலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு gurubagavan வரார் பாருங்க. இப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குடும்பத்துல ஏற்பட்டுரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு காட்டக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை உங்க குடும்பத்துல. இந்த காலகட்டத்துல கல்யாணத்தை மறுத்துக்கிட்டு இருந்த உங்க மக இப்ப கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிடும். வரன் பாப்பீங்க, வேகமா கல்யாணம் கூடி வந்துடும். உங்க பிள்ளைகளுக்கு அப்படி அருமையான நேரம். சரியான வேலை கிடைக்காத உங்க பிள்ளைகளுக்கு இப்ப வேலை கிடைச்சிரும். உங்களுக்கு பொருளாதார உயர்வுன்னு ஆல்ரெடி காட்டிருச்சு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்க பிள்ளைகளுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத விருச்சிக ராசிக்காரங்க வீடுகள்ல குழந்தை பாக்கியம், மழலை ஒலி கேட்க போற நேரம். ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்த பையன் திடீர்னு நான் படிக்க போக மாட்டேன் அப்படின்னு கடந்த காலகட்டங்களில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான் பாருங்க. இப்ப திரும்பவும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருவான், படிக்க ஆரம்பிச்சிருவான்.
ஹையர் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பு முடிக்க முடியாதவனும் படிச்சிருந்தாலும் சர்டிபிகேட் கிடைக்காதபடி எவ்வளவோ தடை இருந்துச்சு பாருங்க. அந்த தடை விலகி இப்ப படிப்பு நல்லபடியா முடிச்சிருவீங்க. சில பேர் ஃபாரின்ல போய் ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்பு கூடி வந்துடும். சிலருக்கு நல்ல வேலை வாய்ப்பு வெளிநாட்டுல கிடைக்கும். அடுத்த மாநிலம், அடுத்த நாடு, இதுல போய் வேலை பார்க்கக்கூடிய யோகம் பெருகி வரும். பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பிசினஸ்ல ஒரு பெரும் லாபத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்க போறீங்க. வேலை பார்க்கிற இடத்துல எதிர்பார்க்கிற ப்ரமோஷன் செய்தி உங்களுக்கு கூடி வரப்போகுது. எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. சூழ்நிலைகள் ரொம்ப அருமையா உங்களுக்கு அமையுது. உங்களுடைய இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் இடையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகுது. பழைய சொத்தை விற்கக்கூடிய யோகம் வருது. அலைஞ்சு திரிஞ்சு தொழில் செய்யறவங்க, ரெப்ரசன்டேட்டிவ் தொழில் செய்யறவங்க, கவுன்சிலிங் செய்யக்கூடியவங்க, அதே மாதிரி பிளாட்ஃபாரத்தில் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, இன்னும் தள்ளுவண்டி வியாபாரம் நடத்தக்கூடியவர்கள், வாகன ஓட்டுநர்கள், எல்லாருக்கும் நல்ல காலம் இப்ப பிறக்குது. கம்யூனிகேஷன் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்குது. பேச்சாளர்கள் பெரும்புகழ் பெறுகிறார்கள். நல்லா இருக்கே, சொல்லிக்கிட்டே போலாமே. விருச்சிக ராசிக்கு அற்புதமான நேரம். கல்யாணத்துல தொடங்கி செல்வ செழிப்பு வரைக்கும் வாழ்க்கை கௌரவம் முடிய அத்தனையும் சூப்பரா இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல திருத்தணி முருகனை வழிபட்டு பாருங்க, எல்லா வகையான நன்மைகளும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். முருகா முருகா திருத்தணி முருகான் டெய்லி சொல்லிக்கிட்டு இருங்க. எண்ணிய காரியங்கள் வெற்றி அடைய போற ஒரு அற்புதமான நேரமா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையுது. என் அன்பிற்குரியவர்களே, குரு பெயர்ச்சி பலன்களை உங்க ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும்தான் பலன்களா இன்னும் இருக்கான்னு கேக்குறீங்க. நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம சேனல்காரங்க ஐயா இவ்வளவு பேசுங்க போதும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பேசிட்டு நான் நிப்பாட்டியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. உங்க சுய ஜாதகம் பார்த்தா 1000 விஷயங்களை நம்ம அமர்ந்து பேசலாம். பேசுவதற்கு அப்படி பல விஷயங்கள் இருக்கு. எப்படி நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்துல வாழணும், எப்படி இருந்தா நீங்க முன்னேறணும், முன்னேற முடியும் அப்படின்னு பல விஷயங்கள், உங்க வாழ்க்கையில என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகம் வேணும். அப்படி உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியா எனக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க தொடர்பு கொள்கிற போது எங்க ஆபீஸ்ல எங்கேஜரா இருக்காங்க, பிஸியா இருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப், எங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல வந்து நீங்க உங்க பேர் போட்டுக்கிடுங்க. நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர் பேரை குறிப்பிடுங்க. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிடுங்க. எங்க ஆபீஸ்ல இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
சென்னையில நேரடியா சந்திக்கணுங்கிறவங்க டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். ஜாதகம் பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, வாஸ்து பார்க்கணும்னா வாஸ்து பார்ப்பது, இன்னும் சுப முகூர்த்தம் குறிப்பது, திருமண பொருத்தம் பார்க்கறதுன்னு எல்லா வகையான ஜோதிட ஆலோசனைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.